அதுல எனக்கு ஒன்றும் கருத்து இல்லை. நான் வந்து என்னுடைய பெருமைக்குரிய என் முன்னோரா நான் பார்க்கிறேன். அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன், அவனுக்கு அப்படி ஒரு பேர் இருக்குல்ல, அதுல கூப்பிட வேண்டியது என்ன?
இல்ல, அவங்க காலத்துல தான் தமிழ் வந்து உயிர் போச்சுன்னு.
சரி, அவர் ராமசாமிங்கிறது என்ன பேரு? என்ன பேரு? அப்பாவுக்கு ராமசாமின்னு இருந்ததை எங்க அண்ணன் மாத்தி தொல் தொல்காப்பின்னு வச்சுட்டார்ல. இப்ப ஈவேராவுக்கு ராமசாமி அந்த பேர் என்ன பேரு? அவர் தான் ஆரியத்தை எதிர்த்தாரு. அப்ப ஆரிய தாய்மொழி சமஸ்கிருதம், அப்ப அதையும் எதுக்குறது தானே பொருள். அந்த பேரையே மாத்திக்கல. ஒரு பேரையே மாத்தாதவரை சமூகத்தை மாத்தினாரு பேசிட்டு அலையிறியே, சொல்லுங்க.
என்ன திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டின்னு அதிமுக சொல்லுது. இல்ல இல்ல எங்களுக்கும் திமுகவுக்கும் போட்டின்னு தவெக சொல்லுது. திமுகவோட யார் போட்டிங்கிறது பெரிய போட்டியா போயிடுச்சு. அது உங்க கருத்து எப்படி? உங்க கட்சி ஆரம்பம்.
அது அவங்களுக்குள்ள இருக்க சண்டை, அவங்க கொ கொள்கை கோட்பாடுக்குள்ள யார் அதிகமாக திருடுறது, யாரு அதிகமாக வாக்கு காசு கொடுக்கறது. அவர் ஆயிரம் குடும்பத்திலே கொடுத்தா நம்ம ரெண்டாயிரம் கொடுக்கணும், அவர் பெண்களுக்கு கொடுத்தா நம்ம ஆண்களுக்கும் கொடுக்கணும். இந்த சண்டை எங்களுக்கு அது இல்லை. இவங்களுக்குள்ள எங்களுக்கு போட்டி இல்லை. நாங்கள் ஒரு தேசிய இனத்தின் பிள்ளைகள். தமிழ்நாட்டில் என் தாய் நிலத்திலிருந்து எடுத்து வைக்க அரசியல் என் மாநில மக்களுக்கு மட்டும் அல்ல, உலக பொதுமைக்கு. புவி வெப்பமாகுதுங்கிற அரசியலை எடுத்து போறதுங்கிறது, விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கிறது உலக பொதுமைக்கு. பல ஆண்டுகளா சொல்லி வரேன். கேப்டன் நகர் மாதிரி தென்னாப்பிரிக்கால கேப்டன் நகர்ல நீரற்ற நகரமாயிருச்சுன்னு சொன்ன மாதிரி ஒரு நாள் இந்த பூமி மாறும்னு சொன்ன யாரும் கேட்கல. இருநூறு நாடுகளின் அறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஐநாவில் ஒரு ஆய்வறிக்கை தாக்கல் பண்ணாங்க. படிங்க, சூழியல் பொருளியல் அரசியல்னு எங்க ஐயா கி வெங்கட்ராமன் எழுதின நூல் இருக்கு, படிங்க. அதுல பனிரெண்டு ஆண்டுகளுக்குத்தான் பூமியின் வாழ்நாள் இருக்குது. அதுக்குள்ள பூமியை காப்பாத்தலைன்னா நம்ம எல்லாரும் அழிய வேண்டியதான்னு அவன் சொல்லியே நாலஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஒரு நாட்டு தலைவனுக்கு கவலைப்பட்டதா இல்லையே? இன்னைக்கு ஒரு அறிக்கை வருது, அதை பத்தி நீங்க யாரு கவலைப்பட்டீங்க? யார் தலைப்பு செய்தி எடுத்து விவாதிச்சீங்க? இந்த பூமி நீரற்ற நிலமா மாறிடுச்சுன்னு அறிக்கை கொடுத்துட்டு போயிட்டான். ஐயா அப்துல் கலாம் இறந்து எவ்வளவு நாள் ஆச்சு? அவர் எப்ப பதிவு பண்ணார்? எண்ணூறு கோடி மக்கள்ரா, அதுல நூறு கோடி பேருக்கு தான்டா குடிநீர் இருக்குன்னு சொன்னாரு. நீங்க எச்சரிச்சீங்களா? விழித்து கொண்டீர்களா? ரெண்டு விழுக்காடு தான் குடிநீர் இருக்கு. சரி, அது இருபது விழுக்காடா உயர்த்தது எப்படி எவனாவது சிந்திச்சானா? இதை வித்தா நல்லா காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சானே ஈனப்பைய. இது எவ்வளவு கோர சிந்தனை. தண்ணீர் கா விற்பனைக்கு வந்த மாதிரி காற்று வராதுன்னு நீ எப்படி நம்புவ? என்ன உறுதியை தருவ? எங்கேயாவது இங்க தாய்ப்பால் விற்பனைக்குன்னு எழுதி வைப்பானா? ஆனா தண்ணீரை விற்கிறான்ல. உனக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமா? உலக உயிர்களின் தாய்ப்பால். எனக்கும் உனக்கும் புல்லுக்கும் புண்ணுக்கும் நாய்க்கு நரிக்கு ஈக்கு எறும்புக்கும் ஒரு தாய்ப்பால் இருக்குல்ல, அது எது? அது தண்ணீர் தானே. அதை எப்படி நீ விற்பனை பண்டமாக்குன? உயர்ந்த சந்தை பொருளா எப்படி ஆக்குன? எப்படி ஆக்குன? எப்படி ஆக்குன? காசு இருக்கிறவன் சுத்தி எரி பந்தரம் வச்சு சுத்தி எரிச்சு குடிப்பான். எங்க ஆத்தால போன அறநூறுல என்ன குடிப்பான்?
இது கால கொடுமை. இது எதை பற்றி கவலை இருக்குது? நீங்க அதையெல்லாம் விட்டுட்டு இதை வந்து இந்த கட்சி ஆட்சிகள் இது சொல்லுது என்று சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சமஸ்கிருதம் வந்தது எங்க பாட்டன் தலைவெல்லாம் அதெல்லாம் வெறுக்கிறாருன்னா சமஸ்கிருதத்தை எங்க அண்ணன் வெறுக்கிறாரா? இப்ப வெறுக்கிறாரா? அப்போ வெறுக்கிறேன்னு சொல்றாரா சமஸ்கிருதத்தை? திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல் சொல்லு, அதை ஏற்கிறாருல்ல. திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல் தம்பி? நீங்க சொல்லுங்க. திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல்லுன்னே தெரியல பத்தியில அவங்களுக்கு. இத்தனை ஆண்டுகளா அந்த அதை வச்சுக்கிட்டு எங்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த கட்சியின் தலைவரை யாரையாவது சொல்லுங்களேன், திராவிடத்தின் பிதா மக்களை யாரையாவது பேர் சொல்லுங்களேன். திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல்? அது சமஸ்கிருதம் தானே. இது தலையாட்டி கால்டுவெல்லே சொல்றாரு, நான் மனுஸ்மிருதியிலிருந்து தான் அந்த சொல்லையே எடுத்தேன். எனக்கு என் பாட்டன் பிழை விட்டுருக்கானா? வரலாறு படிக்கிறது எப்படின்னா தழும்புகளை தடவி பார்த்து தவறுகளை திருத்திக் கொள்ள. என் பாட்டன் பிழை விட்டுருக்கானா? அவன் எனக்கு எந்த பெருமையும் தரலையா? எந்த பெருமையும் தரலையா அவன்? சொல்லுங்க. பன்னீர் திருமறைகள் இதெல்லாம் பாதுகாத்தது அவன் இல்லையா? அவன் இல்லையா சொல்லுங்க. அவனுக்கு எந்த பெருமையும் இல்லை. குடவோள முறை இன்னைக்கு மக்களாட்சியில் இருக்க வாக்கு முறையை அன்னைக்கு அவன் நடத்தலையா? அதெல்லாம் நீங்க பெருமையே இல்லைன்னு சொல்ல முடியாது. பிழை இருக்கு. யார்கிட்ட பிழை இல்லை? என் முன்னோன் செய்த பிழையை சரி செய்து தானே நாங்க இருக்கோம். சரி, என் பாட்டன் தவறு விட்டான், நான் சரி பண்றேன், அதுக்கு தானே வரலாறு இருக்கு. அந்த தழும்பை தடவை பார்த்து தவறை திருத்திக்கிறேன். அதுக்காக போய் அவனை பிழை விட்டா எனக்கு கூட தான் வருத்தம் இருக்கு. எங்க தாத்தாக்கள் மேல, தெய்வ திருமண முத்துராமலிங்கத்தேவர் மேல, என் தாத்தன் காமராஜ் மேல எனக்கு வருத்தம் இருக்கு. பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன். முகமது அலி ஜின்னா தனிநாடு கேட்கும் போது எங்க தாத்தங்க ரெண்டு பேரும் கேட்டிருந்தாங்கன்னா நான் இன்னைக்கு விடுதலை பெற்ற தமிழ் தேச குடிமகனா நான் இருந்திருப்பேன். அவர் ஜின்னா கேட்டதோட ஆயிரம் காரணம் எனக்கு இருக்குது. என் மொழி வேற, என் கலை வேற, என் இலக்கியம் வேற, என் பண்பாடு வேற, என் வழிபாடு வேற. நான் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசிய இனத்தின் பிள்ளை, நான் பெரிய மூத்த குடி. எனக்கு கேட்கலையே. ஒருத்தர் நேருடைய காந்தி பக்தரா இருந்தாரு, காந்தி நேரு பக்தரா இருந்தாரு, ஒருத்தர் நேதாஜி பக்தரா இருந்தாரு. எங்க கதை முடிஞ்சுச்சு. விடுதலையை வாங்கி யாரு கொடுத்தாங்க? எங்க தாத்தங்க செக்கு இழுத்து தூக்குல தொங்கி எங்க யாரு கொடுத்தாங்க? இந்திய தாய்மொழியா கொண்டவன்ட்ட. இப்ப நாங்க சிக்கிக்கிட்டு சாகுறோம். விடுதலை அவன்கிட்ட இருக்கு, நாங்க படுகொலை ஆகிட்டு இருக்கோம். என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க? என்ன இருக்கு சொல்லுங்க? கல்வி கூட இல்லை. கல்வி மானுட உரிமை, அதுலயே மாநில உரிமை. ஒரு மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது காரணம் என்ன? அவனுடைய கல்வி, அவனுடைய இலக்கியம், அவனுடைய பண்பாடு, அவனுடைய வழிபாடு, அவனுடைய வரலாறு, அவனுக்கான அரசியல், இதெல்லாம் போற்றி பாதுகாக்கணும்னு தனித்தனி மாநிலங்கள் அவரவர்களுக்கு அதிகாரம் அப்படித்தானே கொடுத்தது. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நீயே வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மாநிலம் பிரச்சனை பயன் என்ன?
பயன் என்ன சொல்லுங்க? இப்ப இந்த கல்வி மாநில உரிமையிலிருந்து இந்திய உரிமைக்கு ஒன்றிய உரிமைக்கு போகும்போது ஆட்சியில் இருந்தது யாரு? இந்த திராவிடம் தான். எடுத்துட்டு போனது யாரு? இவங்க கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, தோல்ல தூக்கி சுமக்கிறாங்கல்ல, அந்த காங்கிரஸ் தான். சரி, பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சி அமைச்சரவையில் இருந்தீங்களா? அப்பவே அது கல்வியை மாநில உரிமை கொண்டு வந்தீங்களா? இல்லை. ஏன் இப்படி கை கட்டிருக்காங்க? ஏன் பதவி முன்னூத்தி ஐம்பத்தாறா முன்னூத்தி எழுபத்தாறு ஐம்பத்தாறு அதை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சு விட்டுருவான்.
இப்ப பேசும்போது பிழைகள் எல்லோரிடமும் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ராஜராஜன்.